ஜன்னல் சமூகத்தின் சாளரம், மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
மரியாதைக்குரிய சுதர்சன நாச்சியப்பன் தலைமையிலே குழு அமைக்கப்பட்டு அந்த குழு விரிவான ஆலோசனைகளை மேற்கொண்டு இன்றைக்கு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் முகுல் வாஸ்னிக் அவர்களுடைய ஒப்புதலோடு, அன்னை சோனியா காந்தியினுடைய ஆசியோடு, இளம் தலைவர் ராகுல் காந்தியினுடைய ஆசியோடு இன்றைக்கு இந்த தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட இருக்கிறது. இந்த தேர்தல் அறிக்கையை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து தலைப்புகளிலே நாங்கள் பல்வேறு பிரச்சனைகளை முன்வைத்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தேர்தல் அறிக்கை வெளியிடுகிறது. சமீப காலமாக தேர்தல் அறிக்கை வெளியிடுவது என்பது ஒரு சம்பிரதாயமாக மாறிவிட்ட நிலையிலே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தேர்தல் அறிக்கை நிச்சயமாக நான் சொல்லுகிறேன், அதிலே பதினைந்து உறுப்பினர்களுடைய பங்களிப்பின் காரணமாகவும் தலைவர் ஈ வி கே எஸ் இளங்கோவன் அவர்களுடைய ஆதரவின் காரணமாகவும் இன்றைக்கு மிகச்சிறப்பாக மிகச்சிறப்பாக இன்றைக்கு வெளியே தயாராகி வெளிவந்திருக்கிறது. இந்த தேர்தல் அறிக்கை தமிழ்நாட்டு தேர்தல் களத்திலே பேசப்படுகிற அறிக்கையாக இருக்கும் என்பதை கூறி அந்த முக்கியமான அம்சங்களை எல்லாம் இன்றைக்கு தேர்தல் அறிக்கை குழுவினுடைய தலைவராக இருக்கிற சுதர்சன நாச்சியப்பன் அவர்கள் இங்கே உரையாற்றுவார்கள். அதுல மத்திய காங்கிரஸ் கூட்டணி அரசின் சாதனைகளை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். தமிழ்நாட்டிலே இருக்கிற அதிமுக ஆட்சி ஏன் அகற்றப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். பொதுவாக தேர்தல் அறிக்கையிலே ஒரு நெல்லையல்
கொஞ்சம் கொஞ்சம் பாசத்துக்குரிய பத்திரிகையாளர்களே, பாசத்திற்குரிய பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய புகைப்பட கலைஞர்களே, சற்று அமைதி காக்கவும்.
பொதுவாக தேர்தல் அறிக்கையிலே செய்வோம், நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று பொத்தாம் பொதுவாகத்தான் சொல்வார்கள். நாங்கள் ஒவ்வொரு பிரச்சனையிலும் அந்த பிரச்சனை என்ன, இப்ப வேலை வாய்ப்பை பெருக்குவோம் என்று சொன்னால் கடந்த ஐந்து ஆண்டுகளிலே அதிமுக ஆட்சியில கிட்டத்தட்ட தொண்ணூத்தி நாலு லட்சம் வேலையில்லா பட்டதாரிகள் பதிவு செய்து காத்திருக்கிற ஒரு அவல நிலை இருக்கிறது. இந்த நிலையை சொல்லி நாங்கள் இந்த தேர்தலிலே நீங்கள் இதன் மூலமாக என்ன செய்வோம் என்பதை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். விவசாயிகளுக்கு மிக விரிவாக விரிவாக என்று சொன்னால் எந்த அரசியல் கட்சியும் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்காது. அதையெல்லாம் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதே போல பல்வேறு பிரச்சனைகள், இலங்கை தமிழர் பிரச்சனை, சட்டமன்ற மேலவை, அதே போல இன்னும் வந்து சுகாதாரத்துறை போன்ற பல பிரச்சனைகளிலே மின்சாரத்தை பெருக்குவதற்கு கடந்த அதிமுக ஆட்சி ஒரு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யக்கூட முதலீடு செய்யவில்லை, உற்பத்தியை பெருக்கவில்லை. இப்படியெல்லாம் இந்த தமிழகத்தை இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக ஆக்குவேன் என்று சொன்ன ஜெயலலிதா ஆட்சியிலே எத்தகைய மக்கள் விரோத ஆட்சி நடந்தது என்பதை தலைவர் ஈ வி கே எஸ் தலைமையிலே கடந்த பதினேழு மாதங்களாக தமிழ்நாடு அரசியல் தேர்தல் களத்திலே காங்கிரஸ் கட்சி ஒரு வலிமையுள்ள இயக்கமாக, நம்மிடம் பிரிந்து சென்றவர்களெல்லாம் இன்றைக்கு வலிய காங்கிரஸ் கட்சிக்கு வருகிறார்கள் என்று சொன்னால் அது தலைவர் ஈ வி கே எஸ் அவர்களுக்கும் அன்னை சோனியா ராகுல் காந்தி ஆகியோருக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும். ஆக அரசியல் களத்திலே தேர்தல் களத்திலே மிக கடுமையான ஒரு நிலையை எடுத்து இன்றைக்கு ஒரு நிலையை பெற்றிருக்கிறோம். தமிழக காங்கிரஸ் ஒரு வலிமையுள்ள இயக்கம் என்பதை அனைத்து அரசியல் கட்சிகளும் அங்கீகரித்த நிலையிலே நாம் இருக்கிறோம். இந்த தேர்தல் அறிக்கை குறித்து தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு தலைவர் சுதர்சன நாச்சியப்பன் அவர்கள் தங்கள் அவருடைய கருத்தை கூறுவார்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அருமை சகோதரர் ஈ வி கே எஸ் இளங்கோ அவர்களே, அன்புக்குரிய அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் முகுல் வாஸ்னிக் அவர்களே, அருமைக்குரிய அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய செயலாளர் ரெட்டி அவர்களே, அன்புக்குரிய தலைவர் பெருமக்களே, எங்களோடு சேர்ந்து இந்த குழுவினுடைய உறுப்பினர்களாக செயல்பட்ட அருமைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பலராமன் அவர்களே, கோபண்ணா அவர்களே, ஜோதி அவர்களே, சி டி மெய்யப்பன் அவர்களே, எம் எஸ் திரவியம் அவர்களே, திருமதி ஜான்சிராணி அவர்களே, திருமதி இந்திரா காந்தி அவர்களே, மாணிக்க தாகூர் அவர்களே, சி ஆர் கேசவன் அவர்களே, உ செல்வ பெருந்தகை அவர்களே, எஸ் சோலையப்பன் அவர்களே, கோ சூரியமூர்த்தி அவர்களே, திரு பெருமாள்சாமி அவர்களே, திருமதி இமயா கக்கன் அவர்களே, இவர்களையெல்லாம் நியமித்து இந்த பொறுப்பையும் கொடுத்த அன்னை சோனியா காந்தி அவர்களுக்கும் ராகுல் காந்தி அவர்களுக்கும் முகுல் வாஸ்னிக் அவர்களுக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ஈ வி கே எஸ் இளங்கோவன் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியினை முதலில் தெரிவித்துக் கொள்கிறோம். அருமை சகோதரர் கோபண்ணா அவர்களுடைய ஒத்துழைப்பு என்பது மிக அதிகமாக இருந்தது என்பதையும் நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். மிக அதிகமான அளவுக்கு ஒரு ஆய்வு அறிக்கை போலேதான் இதை உருவாக்கி இருக்கிறோம். அதனுடைய முக்கியமான கொள்கை என்பது காங்கிரஸ் கட்சியுடைய தலைமையிலே பத்து ஆண்டுகள் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி இந்திய நாட்டு மக்களுக்கும், குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கும், தமிழுக்கும் தமிழ் கலாச்சாரத்திற்கும் எந்தெந்த வகையிலே துணை நின்றார்கள், அந்த செயல்பாடுகள் எவ்வாறு சட்ட வடிவிலே வந்தது, உரிமைகளின் அடிப்படையிலே எவ்வாறு பாராளுமன்றத்திலே உரிமைகளை சட்டமாக்கி கொடுத்தார்கள், தகவல் அறிவு உரிமை சட்டமாக இருந்தாலும் சரி, உணவு பாதுகாப்பு சட்டமாக இருந்தாலும் சரி, அதே போல மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், நடை நடைபாதையிலே தொழில் செய்யக்கூடிய வியாபாரிகள், அதே போல தாழ்த்தப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கான ஒதுக்கீடு என்று பல வகையிலே பெண்களுடைய ஒதுக்கீடு என்றெல்லாம் ஒரு பத்து வகையான சட்டங்களை உருவாக்கிய பெருமை ஐக்கிய முற்போக்கு கூட்டணி காங்கிரஸ் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த ஆட்சி பத்தாண்டு ஆட்சி காலம் ஆகும். ஆனால் துரதிருஷ்டவசமாக ஒரு ஐந்து ஆண்டுகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னாலே இந்த திட்டங்களை எல்லாம் செயல்படாமல் அதை முடக்கி வைத்து விட்டார்கள். உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்ல முடியும். ஐக்கிய முற்போக்கு கூட்டணியிலே உணவு பாதுகாப்பு சட்டம் என்று ஒன்று கொண்டு வந்தோம். அதன் மூலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் அவர்களுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய நீர் பாசன வசதியும், அவர்களுக்கு வேண்டிய சாலை வசதி, அது அவர்களுக்கு வேண்டிய மின்சார வசதி இவற்றையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்பது சட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்காக எல்லா வகையான உதவியையும் மத்திய அரசு செய்து கொண்டிருந்தது. மற்ற மாநிலங்கள் எல்லாம் அதை பெரிய அளவிலே பயன்படுத்திக் கொண்டார். ஆனால் தமிழகத்திலே மட்டும் ஒரு செயலிழந்த ஆட்சியாக ஒரு நாலரை ஆண்டுகளை போக்கி போக்கிவிட்டு கடைசி ஒரு ஆறு மாதத்திற்குள்ளாக நாங்கள் இதை செய்துவிட்டோம், அதை செய்துவிட்டோம் என்று சொல்லி இப்பொழுதுதான் அவர்கள் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் நாலரை ஆண்டுகள் மத்திய அரசுடைய பணம் இங்கே வருவது தடை செய்யப்பட்டிருக்கிறது. வராமல் பயன்படுத்தப்படாமல் தமிழர்கள் துன்பப்பட்டிருக்கிறார்கள். படித்த மாணவர்கள் எல்லாம் வேலை தேடி கர்நாடக அரசுக்கு காங்கிரஸ் ஆட்சியிலே வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து லட்சம் பேர் இங்கிருந்து தமிழகத்திலிருந்து வேலை தேடி மாநிலங்கள் பல மாநிலங்களுக்கு சென்றிருக்கிறார்கள். அது குறிப்பாக காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்களிலே சென்று அவர்கள் வேலைவாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். தமிழகத்திலே அவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடையாது. அதே போல அரேபியாவிற்கும் மற்ற மலேசியா போன்ற கிழக்காசிய நாடுகளுக்கும் அவர்கள் சென்றிருக்கிறார்கள், அமெரிக்காவிற்கு சென்றிருக்கிறார்கள். அந்த வாய்ப்பெல்லாம் இங்கே கொடுக்க வேண்டும் என்பதுதான் காங்கிரஸ் கட்சியுடைய முக்கியமான குறிக்கோள். இந்த அடிப்படையிலே தான் இந்த தேர்தல் அறிக்கை தயார் செய்யப்பட்டிருக்கிறது. இதனுடைய முழுமையான இதயம் என்பது அன்னை சோனியா காந்தி அவர்கள் கொடுத்த உரிமையை, சட்ட ரீதியான உரிமையை, பாராளுமன்றத்தின் மூலமாக கொடுக்கப்பட்ட உரிமையை, அதற்காக பாடுபட்ட ராகுல் காந்தி அவருடைய உழைப்பு, இவற்றைத்தான் இதை விரிவுபடுத்திக் கொடுத்திருக்கிறோம். குறிப்பாக ஒன்று இரண்டு அதற்கு அப்பாற்பட்டும் சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறோம். அதில் குறிப்பாக மேலவை வருகின்ற பொழுது அதிலே இரண்டு இடங்களை ஒதுக்க வேண்டும். ஒன்று பார்வை இழந்தோருக்கு என்று ஒரு இடம் ஒதுக்கப்பட வேண்டும்.
அதே போல திருநங்கைகளுக்கு என்று சொல்லி ஒரு இடம் ஒதுக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். தமிழகத்தை பொறுத்தவரையிலே தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் என்ற ஒரு பெயர் வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்த பொழுது நம்முடைய உயர்மட்ட குழு அதை மத்திய அரசு செய்ய வேண்டியது என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் பாராளுமன்றத்துடைய நிலைக்குழுவுடைய கூட்டத்திலே அந்த அறிக்கையினை பாராளுமன்றத்துடைய இரு அவைகளிலேயும் கொடுத்திருக்கிறோம். தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் சென்னை, மதுரை என்று அதை குறிப்பிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அதே போல மகாராஷ்டிராவிலேயும் மாநிலத்துடைய நீதிமன்றமாக மும்பையை சொல்ல வேண்டும், அரசியல் சட்டத்தை கொண்டு வர வேண்டும். கொல்கத்தா என்பதை மேற்கு வங்கத்தினுடைய உயர்நீதிமன்றம் கொல்கத்தா என்று சொல்ல வேண்டும் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறோம். இதில் மிக குறிப்பாக நான் சொல்ல விரும்புவது, விவசாயிகளை முன்னிறுத்தி தான் இந்த அறிக்கை தயாரிக்க தயாரிக்கப்பட்டிருக்கிறது. காரணம், அன்னை சோனியா காந்தியினுடைய உணவு பாதுகாப்பு சட்டத்திலே அது விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து உழைப்பின் அடிப்படையில் முன்னுக்கு வருவதற்கும் அவருடைய உடல் உழைப்பின் மூலமாக அவர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொள்வதற்குமான திட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கடுத்து கல்வி முறையிலே சர்வ சிக்ஷா அபியான் என்று மிக பெரிய அளவிலே தமிழகம் முழுவதும் பயன்படுத்தப்பட வேண்டிய ஒரு திட்டத்தினை சரியான முறையிலே அவர்கள் பயன்படுத்தவில்லை என்பதையும் அதில் எடுத்து சொல்லியிருக்கிறோம். நீர்ப்பாசன வசதி, தொழிலுக்கு வாய்ப்பு, தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடுகள், இதை போல பல வகையான தலைப்புகளை பற்றி எடுத்து சொல்லியிருக்கிறோம். ஒட்டுமொத்தமாக தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மீண்டும் வறுமையானால் அப்படி வருகின்ற பொழுது எந்தெந்த வகையிலே காங்கிரஸ் கட்சி துணை நின்று இந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்துவோம் என்பதை உறுதியளிப்பின் மூலமாக சொல்லியிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர வேண்டும், அதற்கு துணை நிற்க வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியுடைய நிலை. அதனால அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்களையே திருப்பி கட்டன் பேசுன்னு சொல்வார்கள். அதை போல சொல்லக்கூடாது என்பதற்காக நாங்கள் எங்களுடைய வழியிலே அகில இந்திய பார்வையின் அடிப்படையிலையும் தமிழையும் தமிழ் மொழியையும் செம்மொழியாக ஆக்கிய பெருமை அன்னை சோனியா காந்திக்கும் ராகுல் காந்திக்கும் உண்டு. அதை போல அதை முடக்கி ஐந்து ஆண்டுகளாக செயல்படாமல் கிட்டத்தட்ட முப்பது கோடி ரூபாய் அதில் செலவழிக்கப்படாமல் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. காரணம், முதலமைச்சர் தான் அதை தலைமை தாங்குகிறார் என்று சொன்னதற்காக அவர் இடத்திலே நான் போய் உட்கார மாட்டேன் என்று ஒரு முதலமைச்சர் மருத்துவருடைய விளைவு இன்றைக்கு தமிழருடைய வளர்ச்சி என்பது தடைப்பட்டு கிடக்கிறது. தமிழ் மொழி இன்றைக்கு முழுமையாக பயன்படுத்தப்படவில்லை. அதை பற்றியும் சொல்லியிருக்கிறோம். நவோதயா பள்ளி என்பது ராஜீவ் காந்தி அவருடைய கனவு திட்டம். அதில் தமிழ் வழியிலேயே அதை பயிற்றுவித்தல் வேண்டும் என்பதை ராஜீவ் காந்தி அவர்கள் விரும்புகிறார்கள். அதை திரும்ப கொண்டு வர வேண்டும். இன்றைக்கு எங்களை போல பாராளுமன்ற உறுப்பினர்கள் தினந்தோறும் குறைந்தபட்சம் ஒரு நூறு கோரிக்கையாக வருகிறது. காரணம், கேந்திர வித்யாவிலே வித்யாலயாவிலே எனக்கு இடம் வேண்டும் என்று கேட்கிறார்கள். அதாவது தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி மூன்று மொழியும் மும்மொழியும் எங்களுக்கு வேண்டும் என்று கிட்டத்தட்ட எனக்கு மட்டுமே இருபது இருபத்தி ஐயாயிரம் பேர் எனக்கு மனு கொடுத்திருக்கிறார்கள். இந்த நவோதயா பள்ளி வந்திருக்குமே ஆனால் கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆசிரியர்கள் இன்றைக்கு தமிழகத்திலே வேலை பெற்றிருப்பார்கள். அவர்களுக்கு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைத்திருக்கும். முப்பதாயிரம் மாணவர்கள் இதுவரையிலே கல்வி பெற்று சென்றிருப்பார்கள். இந்தியா முழுவதும் நடைபெறுகிறது, தமிழகத்திலே மட்டும் நடைபெறவில்லை. ஆகையினால் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை எடுத்துச் சொல்லியிருக்கிறோம். இது ஆய்வு அறிக்கை என்று கூட நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். வருங்காலத்திலே இந்த அளவிற்கு செயல்படுத்தக்கூடிய பல திட்டங்களை பற்றி சொல்லுவதிலே மிக முக்கியமாக சேரி என்ற பெயரும் காலனி என்ற பெயரும் ஒரு இனத்தை ஓரளவிற்கு ஒதுக்கி வைப்பது போல காட்டுவதாக நாங்கள் நினைக்கின்றோம்.
We are banning the name Cheri in Dalit College. Dalit Expressly use the term.
அதனாலே சேரி என்ற பெயரும் காலனி என்ற பெயரையும் நீக்க வேண்டும். அவ்வாறு நீக்குகின்ற பொழுது இன அடிப்படையிலே அவர்களை ஒதுக்குவது என்பது கூடாது என்ற நிலையை எடுத்திருக்கிறோம். அதே போல மீனவர்களுடைய பிரச்சனையை பற்றியும் இலங்கை தமிழர்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் இதுவரையிலே அன்னை சோனியா காந்தியுடைய ஆட்சி காலத்திலே அங்கே வீடுகள் கட்டி கொடுத்திருக்கிறோம், ரயில் பாதை அமைத்துக் கொடுத்திருக்கிறோம், மீனவர்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய படகுகள் வாங்கி கொடுத்திருக்கிறோம், குடியிருப்பு கொடுத்திருக்கிறோம், சாலைகள் கொடுத்திருக்கிறோம், துறைமுகங்களை மிகச்சிறந்த அளவிற்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். இவற்றை எல்லாம் பிஜேபி ஆட்சி வந்தவுடன் நிறுத்தி இருக்கிறார்கள், தடை செய்திருக்கிறார்கள். அந்த திட்டங்கள் சிங்களவர்களோடு சேர்ந்து கொண்டு தமிழர்களுடைய வளர்ச்சியை தடை செய்யக்கூடிய அந்த நிலையினை எதிர்த்து சொல்லியிருக்கிறோம். அதை மீண்டும் அந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். இந்த வகையிலே மிக அதிகமான அளவுக்கு ஆய்வு அறிக்கையாகத்தான் இதை கொடுத்திருக்கிறோம். இந்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ளாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி காலத்திலே அதை செய்து காட்ட முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி நன்றியுடன் விடைபெறுகிறேன்.
Four five copies of this and four five copies of
நன்றி, வணக்கம்.
அடுத்தது காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை வெளியீட்டு நிகழ்ச்சி இப்போது இங்கே நடைபெற்றது. இப்போது தமிழ் மாநில காங்கிரஸிலிருந்து ராணியபாபு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராணி அம்மாள் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தரம் அவர்களுடைய தலைமையில் இன்றைக்கு தமிழ் மாநில காங்கிரஸிலிருந்து சிறிது நாட்கள் பிரிந்து சென்ற தேசிய தோழர்கள் மீண்டும் தாய் வீட்டிற்கு வருகின்ற ஒரு அருமையான நல்ல நிகழ்ச்சி இன்றைக்கு நடைபெற இருக்கின்றது. குறிப்பாக நாமக்கல், விழுப்புரம், கோவை மாவட்டத்தில் இருந்ததால் மிக அதிலே நம்முடைய அன்பு சகோதரர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களையெல்லாம் நான் நெஞ்சார வரவேற்கின்றேன் என்பதோடு மட்டுமல்ல, உங்களை வரவேற்பதற்காக டெல்லியிலே இருந்து முகுல் வாஸ்னிக் அவர்களும் கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் சென்னாரெட்டி அவர்களும் அருமை அன்னை சோனியா காந்தி, ராகுல் காந்தியினுடைய தூதுவர்களாக இங்கே வந்திருக்கின்றார்கள். உங்களை இருகரம் வாங்க, வேலைக்கு வாங்க, சுந்தரமும் வாங்க, அவங்க ரெண்டு பேர்த்தையும் வேலைக்கு.
ஷால் இருக்கா? ஒரு ரெண்டு ஷால் இருக்கா? அதே போல் கோவையில இருந்து சி ஆர் ரவிச்சந்திரன் அவர்களும் சத்தியமூர்த்தி அவர்களும் மீண்டும் தங்களுடைய சொந்த வீட்டிற்கு வந்திருக்கின்றார்கள். அவர்களையும் வருக வருக என்று நான் வரவேற்கின்றேன். நீங்க போட்டுட்டு போயிடுங்க, அவருக்கு போடுங்க. அவரு இல்ல இல்ல இங்க பாருங்க, இங்க தம்பி வாங்க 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 இங்க வாங்க, இங்க வாங்க. எனக்கு அப்புறம் போட்டுக்கலாம் விடுங்க. உங்களுக்குமே என்ன பயமா இருக்கு? இப்போது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரி ராணி அவர்களுக்கு முகுல் வாஸ்னிக் அவர்கள் ஷாலை அணிவித்து வாழ்த்துக்கள் சொல்லி வரவேற்கின்றார்கள்.
ஜன்னல் சமூகத்தின் சாளரம் மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.